Makkal தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு நாளும் கச்சியப்பர் அருளி செய்த கந்தபுராணம் என்ற அற்புத பயணத்தில் பயணிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ரொம்பவே அழகா நம்முடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் வாழ்க்கை வரலாறு, அது மட்டுமல்ல பல பல செய்திகளையும் நாம் இதன் மூலமாக தெரிந்து கொண்டு வருகின்றோம். கம்ப ராமாயணத்தில் எவ்வளவு சுப நிகழ்வுகள் மங்களமோ அதுபோல கந்தபுராணத்திலும் பல பல சுவாரஸ்யங்கள் உண்டு. நாம் சென்ற ஒரு தொடரில் பார்வதியின் சிறப்பான திருமண வைபவத்தை கேட்டு ரசித்தோம். பார்வதியும் பரமசிவனும் வாக்கும் அர்த்தம் போல இருக்கிறார்கள் அப்படின்றதுதான் காளிதாசனுடைய கூற்று. வாக்கும் அர்த்தம் பிரிச்சா ஒண்ணுமே இருக்காதுல்ல. வாக்கு அர்த்தம், அதுதான் சிவ பார்வதி சிவசக்தி ஸ்வரூபம். திருமணம் முடிகிறது. திருமணம் நிறைவடைந்த உடனே அவர்கள் அந்த பூதங்களோடு பூதகணங்களோடு அல்லவா கைலாயத்திலிருந்து வந்தார்கள். அந்த பூதகணங்களோடு சென்று கைலாயத்தில் அவர்கள் அழகாக காட்சியளிக்கிறார்கள் அப்படின்னு பார்வதி திருமணம் நிறைவடைகிறது. திருமணம் நிறைவடைந்த உடனே தேவர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷம். அவர்கள் எல்லாம் தேவலோகத்தில் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் என்று அவர்களுடைய குமரக்கடவுள் நமக்கு வருவார், வந்து சூரபத்மனிடமிருந்து நம்மை காப்பாற்றுவார் அப்படின்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளும் அவர்கள் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு இருக்கின்றார்கள். உலகினை அவுணருக்கு ஈந்தே யோகி போல் வெய்கி நம்பால் மெலிவினை படுத்தியாம் போய் வேண்டலும் இரக்கம் எய்தி மலைமகள் தன்னை வேட்டான் மைந்தனை தந்து நம்மை தலையளி புரிவான் வாழாயிருப்பதென் தானுவானோன் அப்படின்னு ரொம்ப அழகாக இருக்கின்றார்கள். தானு அப்படின்னா ஸ்தானு அப்படின்றது வடமொழி. சிவபெருமானை குறித்து பேசிக்கொள்கிறார்கள். பெரிய தலைவர் நமக்கு ஏதோ ஒரு வாக்குறுதி கொடுத்து விட்டு அதை செய்யவில்லை அல்லது காலதாமதம் செய்கின்றார் என்றால் நமக்குள் அந்த வினா இருக்கும் இல்லையா? செஞ்சிடுறேனாரே, இன்னும் ஏன் இவ்வளோ நாள் காலம் தாழ்த்துறார் அப்படிலாம் நம்ம பேசிக்கிற மாதிரி தேவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகிவிட்டது, குமரக்கடவுள் உடனே வருவார்னு பார்த்தா நாம் சொல்லி அங்கே தவத்தில் இருந்த மலைமகளை அவன் மனம் புரிந்தான் ஸ்தானு என்று நமக்கு பேரருள் புரியும் சிவபெருமான் ஏன் தெரியவில்லை என்று கைலாயத்திற்கு சென்று அங்கே மறுபடியும் எந்த ஒரு குமரக்கடவுளை வருவதற்கான ஆயத்த பணியே நடைபெறவில்லையே, ஏன் அந்த இறைவன் பேரருள் நமக்கு செய்ய மாட்டேன் என்கின்றார் அப்படின்னு வருத்தப்படுறாங்க.
இது தேவர்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கு கூட ஏதாவது ஒரு பதவிக்காக காத்திருப்போம், அல்லது நம்ம வீட்டுல திருமண வயதில் குழந்தைகள் இருப்பார்கள், அல்லது நாமே குழந்தை வேண்டி காத்து கொண்டிருக்கும் காலம். இப்படி ஏதாவது ஒரு வேண்டுதல் எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு காரணத்தால் இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த சமயத்தில் நாமும் இப்படிதானே பேசிக்கொள்வோம், ஏன் தெரியல எல்லா பூஜைகளும் செய்கின்றோம், கருணையான இறைவன் எனக்கு இன்னும் எவ்வளவு நாள் தான் சோதிப்பானோ தெரியவில்லை அப்படின்ற அந்த ஒரு வருத்தம் நமக்கும் இருக்கும் அல்லவா? அது மாதிரி அங்கே தேவர்கள் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்களாம். இவரலும் இகலும் இன்றி யார்க்கும் ஓர் பெற்றித்தாகி அவரவர் வினைகள் நாடி அதற்படு பொருளை நல்கும் சிவனையாம் வெறுத்தல் குற்றம், சிறந்த நோன்பு இயற்றிடாதே தவறு செய்தனம் என்று எம்மை நோவதே தக்கது என்றார். சில சமயம் யாராவது கேட்பாங்க, என்ன எல்லாம் நல்லபடியா இருக்கா, எங்க இறைவனுக்கு என் மேல கண்ணே இல்லை, அவருக்கு கண்ணை மூடிண்டே இருக்கார், என்ன பார்த்தா எனக்கு அருள் பண்ண மாட்டேன்றார் அப்படின்னு ஒரு சமயத்துல வருத்தப்பட்டு சொன்னாலும், சில சமயம் நம்ம என்ன சொல்வோம் தெரியுமா, ரொம்பவே வருத்தப்பட்டு இல்ல இல்ல எனக்கு அவ்வளவு பாவம் இருக்கு, என் பாவத்தை வச்சுண்டு இறைவன் எனக்கு அருள் புரியலன்னு இறைவன் மேல சொல்லக்கூடாது, நான் வாங்கிண்டு வந்த விதி அப்படி, என்னோட வினை அப்படிப்பட்டது அப்படின்னு நம்மை நாமே நொந்து கொள்வோம் அல்லவா? அந்த நிலையையும் உணர்ந்தார்கள் தேவர்கள். இறைவனை சொல்லக்கூடாது, அவன் கருணையாளன்தான், ஆனா நாம தவம் செஞ்சதுதான் போதல, இறைவனை விடுத்து தக்ஷனின் யாகத்திற்கும் சென்றோம். இப்படி நன்றி கெட்டவர்கள், இறைவனை தேவையான அளவு வணங்காதவர்கள், தவம் செய்யாதவர்கள் நாம். அதனால எல்லாம் வல்ல அந்த இறைவனை குறை சொல்லக்கூடாது, நம்மை நாம் தான் குறை சொல்ல வேண்டும். இப்படியெல்லாம் அந்த தேவர்கள் எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு பேசிக்கொண்டார்கள். இதுல வேற ஒரு சில தேவர்கள் கிண்டலா சொல்றாங்களா, ஆமா ஆமா எங்க இறைவன் திருமணமாகி அந்த தேவ உலகத்தை நமக்கு அளிப்பான் என்று பார்த்தால் அவுணர்களுக்கு இந்த உலகத்தை கொடுத்து விட்டான், அவன் கைலாயத்தில் நிம்மதியாக இருக்கின்றான். அவுணர்கள் அப்படின்னா அசுர குலங்கள் அப்படின்ற பெயர். அசுரர்களுக்கு இந்த உலகத்தை கொடுத்து தேவர்களை மறந்து அவன் மட்டும் நிம்மதியாக இருக்கின்றான் என்று ஒரு புறமும், இன்னொரு புறம் இல்லை அவன் கருணையாளன், அவனை வர வைப்பதற்கும் அவன் குமரக்கடலை ஈந்துவதற்கும் அந்த வேண்டுதலோ அந்த தவப்பயனோ நமக்குத்தான் கிடையாது, அதனால நம்மை நாமே திட்டிக் கொள்வதுதான் சரி, அந்த இறைவனை திட்டுவது தவறு என்று ஒரு புறம் தேவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த சமயத்தில் தான் எல்லாரும் போய் மறுபடியும் அந்த பிரம்மதேவனை காண செல்கின்றார்கள். ஏன்னா இவர்களுக்குள்ள ஒரு பிரச்சனைனா அடுத்தது இவர்களுக்கும் அடுத்த தலைமை என்பது பிரம்மதேவன்.
அவரை சென்று அவருடைய ஆலோசனையை கேட்பார்கள். ஆயினும் அவன் தாழ் போற்றி அடையின் நன்கு அனைத்துமாகும், தீயன அகலும், ஈது திண்ணமாம். அதனால் இன்னும் காய் கதிர் மதி சூழ்கின்ற கைலை அம் கிரியின் முக்கண் நாயகர்க்கு இதனை கூற நாமெல்லாம் போதும் என்றார். அப்ப எல்லாரும் ஒரு முடிவுக்கு வராங்க. சரி, இப்படியே அவரை பத்தி பேசி நம்முடைய தவப்பயன் போதாது, அது உண்மைதான். இதை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் நேரம் வீண். அந்த இறைவனை சென்று கைலை மலைக்கு சென்று அவனை நாடுவோம். சந்திர சூரியர்கள் என்றென்றும் அந்த கைலை மலையை வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சந்திர சூரியர்கள் மாதிரி நமக்கும் கூட ஆசை இருக்கும் இல்லையா? எவ்வளவு கஷேத்திராடங்கள், எவ்வளவு யாத்திரைகள் சென்றாலும் நமக்கும் வாழ்நாளில் ஒரு முறை அந்த கைலாய மலைக்கு சென்று அந்த இறைவனை வலம் வந்து வணங்க மாட்டோமா அப்படின்னு சிவன்பால் அன்புள்ள அனைத்து அன்பர்களுக்கும் அந்த ஆசை உண்டு. என்றென்றும் அந்த மதியும் கதிரவனும் அந்த இறைவனுடைய கைலாய மலையை வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்னு ரொம்ப அழகா சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த அற்புதமான கைலாய மலையில் வீற்றிருக்கும் கருணையாளன் அந்த சிவபெருமானை மறுபடியும் சென்று தஞ்சம் புகவும். இதுக்கெல்லாம் வைக்கப்படக்கூடாது. வாங்க, அந்த இறைவனன்றி நம்மை யார் காப்பாற்றுவார்? அவர்களுக்கு மட்டுமல்ல, நான் ஒரு முறை கேட்டுவிட்டேன், நான் இவ்வளவு நாள் விளக்கேத்திட்டேன் போதும் அப்படின்னு நாம கூட நினைக்கக்கூடாது. அது நம்முடைய வினைப்பயன் என்பதை உணர்ந்து நாம் படும் இன்னல்களுக்கு நாமே காரணம் என்ற உண்மையை புரிந்து மறுபடியும் மறுபடியும் நாம் இறைவனை சென்று சரணடைந்தால் இறைவன் நம்மை என்றும் ரட்சிப்பான். நன்றி, வணக்கம்.